ரிஷப ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வார கணக்கு 5 மற்றும் 6 அப்படிங்கிற ஒரு இடம், 5ஆம் இடம் ப்ளஸ் 6. இந்த 5 6 அப்படின்னு வந்துட்டாவே கிட்டத்தட்ட உங்களுக்கு அது வார முற்பகுதியில் 5, வார பிற்பகுதியில் 6 வருது. அப்போ முற்பகுதியில் சில நல்ல விஷயங்கள், நல்லது, நன்மை, புத்திசாலித்தனம், கிளவர் மைண்டு, தேவைகளை உடனடியாக எப்படியாச்சும் பெற்றுக்கொள்ளுதல், அடையிறது, இந்த மாதிரியான நன்மைகளை வார முற்பகுதியில் உங்களுக்கு கிடைக்க வந்துடும். பிற்பகுதி வந்து கிடைச்ச விஷயத்திற்காக, இந்த வாரத்திலே பிற்பகுதியில் வந்து கிடைச்ச விஷயத்திற்காக அதை தக்க வைத்துக்கொள்ள நீங்கள் போராட வேண்டியது இருக்கும். இவ்வளவுதான். முற்பகுதி நன்மைகளும் பிற்பகுதி தீமை வர போகிறதில்ல. இந்த முற்பகுதி கிடைத்த நன்மையை பிற்பகுதி, இந்த வார பிற்பகுதியில் கடைசி அப்படிங்கிற அமைப்பில் அதை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் மைண்ட் ரீதியாக, மனசு ரீதியாக கொஞ்சம் டைட் பொசிஷன் உங்களுக்கு வேணும். லூஸ் விட்டுறக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி நன்மைகள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் உண்டு. அதே சமயம் சுக்கிரன் கிட்டத்தட்ட கடக வீட்டோட தொடர்பில் வரும். இந்த கடக வீட்டோட தொடர்பில் வரக்கூடிய காலகட்டம் வந்து நிச்சயமாக ஒரே விஷயமாகவோ இல்லை பல விஷயமாகவோ எல்லாமே உங்களுக்கு மனசு ரீதியாக டச்லேயே நடக்கும். மனசு டச்சு அப்படிங்கிற மாதிரி வரும். எல்லாமே மனசு ரீதியாக, மனதளவில், மனசோட இந்த மனசு மனசு மனசுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரிஷபராசினவங்களுக்கு இந்த வாரம் வெளியில் வரும். இது வரைக்கும் ஏனா தானா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் மனசு ரீதியாக சில விஷயத்தை நீங்கள் செயல்படுத்தக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். புரியுதுங்களா? இப்போ இந்த மனசு ரீதியான சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவீங்கன்னா என்ன அர்த்தம்னாக்கா, கஷ்டமான சூழ்நிலைகள் கிடையாது. மனசால உங்களுடைய விருப்பங்கள், தேவைகள், ஒருத்தவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை கேட்கறது, ஒரு விஷயத்தை அடையிறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே கிட்டத்தட்ட மனதளவில் எல்லாத்தையும் கொண்டு வர்றதுக்கான ஒரு வாரமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பலருக்கும் நம்ம லைஃப்பில் எதுவும் ஒன்றும் இல்லையே, எல்லாம் போன மாதிரி தெரியுதே, ஒரு விரக்தியான சூழ்நிலையில் இருப்பீங்க ரிஷபராசி நபர்கள். இந்த விரக்தியான சூழ்நிலைகளுக்கு இந்த வார கணக்கில் சில மருந்து போடுற மாதிரியான சம்பவம் நடக்கும். விரக்தி நிலைமையிலிருந்து கொஞ்சம் வெளியே வர்றதுக்கான சில நல்ல சம்பவம் நடக்கும். இந்த ரிலாக்ஸேஷனுக்காக இது வரைக்கும் பல்ல கடிச்சிக்கிட்டு இருந்த விஷயத்தெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் வெளி உலகத்திற்கு நீங்கள் பயணங்கள் மேற்கொள்கிற மாதிரி வரும் ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரையில்.